Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா எல்லாமே ஃபார்மிங் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபார்மிங்லேயே மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. எல்லா டிசைன்ஸ்லையுமே 100 பீசஸ் மேலே வந்து ஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரெகுலர் டிசைன்ஸ், இது எல்லாமே ரெகுலராக மூவ் ஆகுற டிசைன்ஸ், ரெகுலராக அதிகமாக மூவ் ஆகுற டிசைன்ஸ் எல்லாமே அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா pepper pattern, pepper model, most ட்ரெண்டிங்கில் கோல்டில் கூட இருக்கக்கூடிய மாடல். கோல்டுலேயே இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் அதிகமாக போகும். அதிகமாக கோல்டில் யூஸ் பண்ணக்கூடிய டிசைன்ஸ், அதிகமாக நமக்கும் என்கொயரிஸ் ஆர்டர்ஸ் அதிகமாக கேட்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே பல்க் ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே ஒரு அப்டேட் கொடுக்கணும் இந்த வீடியோவில். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. இந்த பாக்ஸ் கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தின் சைஸ் அவைலபிள் இருக்குது. தின் சைஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. தின் சைஸ் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. இந்த மாதிரி Kerala pattern, S pattern chain. Next பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாடல் செயினும் அதிகமாக ரொம்ப வாண்டடான செயின்ஸ். இது எல்லாமே மோஸ்ட் வாண்டட் டைப் செயின்ஸ் எல்லாமே வந்திருக்கு. சிம்பிளான தின் சைஸ்லேருந்து பெரிய பிக் சைஸ் வரைக்கும், நல்ல ப்ராடாக வியர் பண்ணுற வரைக்கும் எல்லா சைஸஸுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மோஸ்ட் வாண்டட் செயின்ஸஸ் எல்லாமே இப்போ ரீஸ்டாக் எடுத்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ டிசைன்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்க ஐட்டம் தான். அதிகமாக என்ன டிசைன்ஸு மோஸ்ட் வாண்டட் இருக்க டிசைன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாக்ஸ் கட்டிங் மாடல் தான். பாக்ஸ் கட்டிங்லேயே உங்களுக்கு நடு நடுவில் இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்க மாடல் ரொம்ப சூப்பரான மாடல். மைக்ரோ பிளேட்டட்லேயே இது பயங்கரமாக சேலான மாடல். கோல்டு பிளேட்டட் மைக்ரோ பிளேட்டட்லேயே பார்த்தீங்கன்னா அதிக டிமாண்ட் உள்ள மாடல். இதுலேயே பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் வந்து ஃபார்மிங்ல நிறைய கொடுத்துருந்தோம். இந்த தின் சைஸ் ரொம்ப நாளாக ஸ்டாக் வரவே இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. மோஸ்ட் டிமாண்டட் ஐட்டம். நல்ல தின் சைஸாக வரும். ஒரு பவுன்லேருந்து நீங்கள் வேர் பண்ண ஒரு பவுன் சைஸ் அளவு கூட இந்த மாதிரியில் செய்கிறாங்க. ஏன்னா 1.5 பவுன் 2 பவுன் சைஸ்ன்னு வச்சுக்கோங்க. 1.5 பவுன் 2 பவுனுக்குள்ள கோல்டில் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சைஸ். ரொம்ப தின்னாக இருக்குது, ரொம்ப தின்னாக இருக்காது. கொஞ்சம் நார்மலாக டெய்லி வியருக்கு சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மாடல். சேம் கோல்டு மாதிரியே வரக்கூடிய பேட்டர்ன் ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், சேம் கோல்டில் நிறைய பேர் இந்த மாதிரி மாடல்ஸ் வச்சுருப்பீங்க. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, normal long length வந்துடும். 499 ப்ளஸ் ஷிப்பிங். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 இதோட ப்ரைஸு. நம்ம ஆஃபரில் 600 இதோட ப்ரைஸு. ஆஃபரில் ஜஸ்ட் 499 ப்ளஸ் ஷிப்பிங், 499 ப்ளஸ் ஷிப்பிங். Next பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே கோதுமை செயின், சிம்பிளாக வேர் பண்ணக்கூடிய கோதுமை செயின் மாடல். சேம் அதே மாதிரி தின் சைஸில் உங்களுக்கு வரக்கூடிய பேட்டர்ன் சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் வரும். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். 24 இன்ச்சஸ் லென்த்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best offer price just 450 மட்டும்தான், 450 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பாக்ஸ் மாடல்லே நடுவில் அந்த கட்டை வச்சு வேண்டாம், இந்த மாதிரி பிளெயின் பாக்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து மீடியம் சைஸ் போடணும். இது வந்து தின் சைஸ், தின் சைஸு இந்த அளவுக்கு இதோட சைஸ் வரும். சைஸ் வந்து கிளியராக பார்த்துக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். இந்த சைஸில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. பிக் சைஸ் ஃபுல்லாக ஸ்டாக் அகைன் ரீஸ்டாக் வந்தோடனே அதுவும் போஸ்ட் பண்ணுறோம். இது வந்து தின் சைஸ் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சேம் கோல்டில் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் எல்லாமே best best offer price. Same இதுவும் பார்த்தீங்கன்னா 600. நம்மளோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600. நம்ம கொடுக்க போகிற offer price just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் செயின் மாடல் தான். பாக்ஸ் செயினில் ஃபார்மிங்லேயே பாக்ஸ் செயின் பேட்டர்ன் இது. ஃபார்மிங்கில் இந்த மாதிரி பாக்ஸ் செயின் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேட்டர்ன்ஸ். இது எல்லாமே ரெகுலராக இப்போ மூவ் ஆகிட்டு இருக்க ஐட்டம்ஸ். எப்போவுமே ஸ்டாக் இருக்கக்கூடிய items. 550 plus shipping, 24 inches length, 24 inch length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொடி மாடல் தான். கொடியிலே வந்து இந்த மாதிரி தின் சைஸ் கொண்டு வந்திருக்கும். பாருங்க, ரொம்ப தின் சைஸ் கிடையாது, நார்மல் சைஸ். நார்மலாக ஒரு 2 பவுன் 2.5 பவுன் வியர் பண்ணுற அளவு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு 2 பவுன் சைஸ் வந்துடும். இந்த சைஸில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஃபார்மிங்கில் அப்படியே கோல்டு லுக்கில் வந்திருக்கு. அப்படியே உங்களுக்கு அந்த பாம்பு கயிறு மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. இதுலேயே பிக் சைஸ் போட்டிருந்தோம். இது வந்து ரொம்ப தின் சைஸ், ரொம்ப தின் சைஸ் இல்லை, இந்த மாதிரி நார்மல் சைஸ் 2 2.5 பவுனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இதோட சைஸு. அந்த சைஸில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 600 நம்மளோட செல்லிங் ப்ரைஸு. நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். 499 ரூபாய் மட்டும்தான். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ், கோல்டில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ், எல்லாருமே டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய டிசைன்ஸ் இது எல்லாமே just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ்லேயே நல்ல ப்ராடாக வரக்கூடிய மாடல். நல்ல ப்ராடு டைப் அது. நல்ல பார்க்க வந்து நல்ல பார்வையாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும், நல்ல பார்வையாக இருக்கும். ஒரு செயின் வேர் பண்ணாலே நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஐட்டம். 550 ப்ளஸ் ஷிப்பிங். ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 550 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அந்த தாலி கொடியிலே பார்த்தீங்கன்னா தின் சைஸ் காமிச்சோம். இது வந்து நல்ல திக் சைஸ், நல்ல ஒரு மீடியம் சைஸு. இந்த அளவுக்கு திக்னஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த ஐட்டம் தான். அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. சூப்பரான ஐட்டம், சேம் கோல்டில் வரக்கூடிய மாடல். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல திக்காக நல்ல பார்வையாக வரக்கூடிய மாடல். நல்ல ஒரு 4 3 பவுனுக்கு மேலே, 3 பவுன் 4 பவுனுக்கு செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங், 650 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எஸ் பேட்டர்ன் தான். ஃப்ளாட் எஸ் பேட்டர்ன். இதுவுமே எல்லாமே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன் தான். அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கொஞ்சம் ப்ராட் லுக்கில் வரும். ஒரு செயின் வியர் பண்ணாலும் நல்ல கொஞ்சம் ப்ராட் லுக்கில் வரக்கூடிய design. 699 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓவல் ஷேப் மாடல் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் ரீஸ்டாக் வந்திருக்கு. நல்ல ஓவல் ஷேப்பில் ஒரு செயின் போட்டாலும் நல்லா ப்ராடாக ஹெவியாக இருக்கக்கூடிய மாடல் இது. நல்லா ஹெவி லுக்கில் வரக்கூடிய மாடல். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல பார்வையாக ஒரு செயின் மட்டும் போட்டாலும் நல்ல பார்வையாக லுக் வைஸ் வந்து நல்ல கிராண்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செயின் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டாலருக்கு வியர் பண்ண கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். டாலரோடு ஃபார்மிங் டாலரோடு சேர்த்து வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாடல். ஓவல் ஷேப்பில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சேம் ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். இதோட price 699 plus shipping, 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸ் டைப்லேயே உங்களுக்கு நடுவில் கட்டை வச்சு வர மாடல். இந்த மாதிரி கட்டை வச்சு வரக்கூடிய கோல்டு பேட்டர்ன். இது எல்லாமே சேம் கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன் தான். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நல்லா திக் சைஸாக வந்துடும். நல்லா ப்ராடான திக் சைஸில் வந்துடும். இதுலேயே 2-3 சைஸஸ் இருக்குது. நல்லா திக் சைஸ் ஒன்று இருக்குது, நார்மல் மீடியம் சைஸ் ஒன்று இருக்குது. பாருங்க, இந்த சைஸ்க்கும் இந்த சைஸ்க்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த ரெண்டு சைஸும் அவைலபிள் இருக்குது. இந்த ரெண்டு சைஸில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மென்ஷன் பண்ணி கூட சென்ட் பண்ணுங்கள். நல்லா திக் சைஸ் வேணும், நார்மல் சைஸ் வேணும்னாலும் நான் இதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. இது வந்து நல்ல திக் சைஸு, இது மீடியம் சைஸ். இதுலேயே தின் சைஸ் நம்ம ஃபஸ்ட்டே காமிச்சிருந்தோம். 599 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே செல்லிங்கில் இருக்க ஐட்டம், எப்போவுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்க ஐட்டம், அதிகமாக யூஸ் பண்ணுற மாடல். கோல்டுலேயும் சரி நம்மக்கிட்ட 1 கிராம் பேட்டர்ன்லையும் அதிகமாக யூஸ் பண்ணுற மாடல், நிறைய பேர் கேட்குற மாடல். இது எல்லாத்துக்குமே சூட் ஆகும். செயின் மட்டும் நீங்கள் வேர் பண்ணால், டாலர் கூட வேர் பண்ணால், ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே வேர் பண்ணக்கூடிய ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். ரொம்ப தின் சைஸும் கிடையாது, ரொம்ப பெரிய சைஸும் கிடையாது. நல்ல ஒரு மீடியம் சைஸ் திக்னஸில் உங்களுக்கு வந்துடும். இந்த சைஸில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்து. இதோட price 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எஸ் பேட்டர்ன் தான். எஸ் பேட்டர்ன்லேயே நல்ல ப்ராடாக வரக்கூடிய மாடல், சுந்தரி மாடல்னு சொல்லுவோம். அதுலேயே நல்ல ப்ராடாக வரும், நல்ல ஹெவியாக ப்ராட் லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன். இந்த மாடல் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுலேயே 30 இன்ச்சஸும் அவைலபிள் இருக்குது. 30 இன்ச்சஸ் செயின் மாடல்ஸ்லேயும் நம்ம போட்டிருக்கோம். 30 இன்ச்சஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதில் நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்க்கான ரேட்டு தான் 799 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் இன் மாடல் தான். ஹார்ட் இன்லேயே நம்ம ரெகுலர் ஹார்ட் இன் இல்லாமல் இது வந்து இந்த கட்டிங் ஒர்க்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கோல்டில் உங்களுக்கு கட்டிங் ஒர்க் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி கட்டிங் ஒர்க் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். சேம் அது கோல்டு லுக்கில் இருக்கணும் அப்படின்றதுக்காக கோல்டில் வர்ற சேம் அதே கட்டிங் பேட்டர்ன் கொடுத்து கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நார்மல் ஹார்ட் இன் செயினுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெகுலராக வரக்கூடிய டிசைன், ரெகுலராக நார்மலாக வரக்கூடிய டிசைன். அதில் இந்த கட்டிங் ஒர்க்லாம் இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு இந்த மைனூட்டான கட்டிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. வியர் பண்ணும்போது அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் பிளைன் லுக்கில் இருக்கும். இந்த கட்டிங் ஒர்க்கோடு வர்றதுனால சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல் இது. அதனால தான் டிஃப்ரென்ஸ் வந்து வச்சு காமிக்கிறேன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வீடியோவில் தெரிகிறத விட பீஸ் வந்து நேரில் ரொம்பவே தெளிவாக இருக்கும். அந்த கட்டிங் ஒர்க்லாம் ரொம்பவே நீட்டாகவே கொடுத்துருக்காங்க. 24 inches length, 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சுந்தரி பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா கேரளா பேட்டர்ன்லேயே சூப்பரான ஒரு மாடல், கோல்டு டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன். இதுவுமே வந்து ரொம்ப டிமாண்டடான கலெக்ஷன். அகைன் அகைன் நம்ம ரீஸ்டாக் எடுத்துகிட்டே இருக்க கலெக்ஷன்ஸ் தான். நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து திருப்பி திருப்பி நம்ம ரீஸ்டாக் எடுக்கிற ஐட்டம்ஸ் தான் எல்லாமே. ரீஸ்டாக் வந்திருக்கு அப்படின்றதுக்காக ஒரு அப்டேட்டுக்காக தான் இந்த வீடியோ. இந்த செயின் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 799 ப்ளஸ் ஷிப்பிங், 799 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெப்பர் மாடல் தான். இந்த பெப்பர் மாடலும் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல். கோல்டுலையும் சரி நம்ம 1 கிராம்லையும் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுற கேரளா பேட்டர்ன். ரொம்ப கொஞ்சம் சிம்பிளாக நீட்டாக கொஞ்சம் லுக் வைஸ் ரொம்ப நீட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப லைக் பண்ணி சூஸ் பண்ணுறாங்க. சூப்பரான ஒரு மாடல், பெப்பர் மாடல். கோல்டுலேயே நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கும். பெப்பர் பேட்டர்ன் இது கேரளா பேட்டர்ன், ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிற மாடல். நம்ம அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இந்த டிசைன்ஸ் போட்டிருக்கோம், அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 850 ப்ளஸ் ஷிப்பிங், 850 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். கோல்டு. இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு மாடல், ரொம்ப நீட்டாக இருக்கும். தசாவதாரம்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் நார்மல் மீடியம் சைஸில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கில் ரொம்பவே நீட்டாக வரக்கூடிய கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த்து. இதோட price just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த பெப்பர் பேட்டர்ன் மாதிரியே இதுவும் ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு மாடல். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன். அந்த ஹார்டின்ல உங்களுக்கு ஹார்டின் வித் அரும்போட வரக்கூடிய மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. அவ்வளோ நீட்டாக இருக்குது. வியர் பண்ணும்போது அவ்வளோ நீட்டாக இருக்கும். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டுலேயே நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ ரொம்ப லைக் பண்ணி ரொம்ப நீட்டாக சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்போ டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே அதிகமாக சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் நம்மளும் அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம். இதுவுமே ரொம்ப மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 850 ப்ளஸ் ஷிப்பிங், 850 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைஸு, இதுலேயே கொஞ்சம் மீடியம் சைஸும் இருக்குது. மீடியம் சைஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சேம் ஒரே ப்ரைஸ் தான். இதோட கொஞ்சம் மீடியம் சைஸில் வரும் பாருங்க. இது வந்து தின் சைஸு, இது மீடியம் சைஸ். ஆனால் ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை மட்டும் மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் பேட்டர்ன் தான். ஹார்டின்லேயே வந்து 30 இன்ச்சஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் 30 இன்ச்சஸ் செயின்ஸ் தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக தான் ஹார்டின் பேட்டர்னில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் திக்னஸ் இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் திக்னஸில் 30 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு model, heartin model again restock வந்திருக்கு. 30 இன்ச்சஸில் வந்திருக்கு. நம்ம 24 இன்ச்சஸ்லேயும் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? 30 இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கோம். இப்போ ரீஸ்டாக் வந்து ஒரு 3 டிசைன் மட்டும் எக்ஸ்ட்ரா ரீஸ்டாக் வந்திருக்கு. அது மட்டும் அப்டேட் கொடுக்குறேன் இந்த வீடியோவில். 899 plus shipping, 30 inches length, 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன். இது ரொம்ப ரொம்ப அதிக வாண்டட் இருக்க கலெக்ஷன் வந்து இதுதான். இந்த லோட்டஸ் மாடல்லே தின் சைஸ், மீடியம் சைஸு, ப்ராடான சைஸ் எல்லாமே காமிச்சிருப்போம். இந்த தின் சைஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வாண்டட். டாலர்ஸ் யூஸ் பண்ணுறவங்க, டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல தின் சைஸாக பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன். லோட்டஸ்லேயே thin size model again restock வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 30 இன்ச்சஸில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது வந்து மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸ் அப்படின்றனால உடனே புக் ஆயிரும். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 990 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சுந்தரிலே பிக் சைஸ் தான். நல்ல பெரிய மாடல், நல்லா ப்ராடாக வரக்கூடிய பிக் சைஸ் மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. கட்டிங் ஒர்க் மட்டும் மாறி இருக்கும். ஆல்ரெடி நம்ம போட்டிருந்ததில் அந்த கட்டிங் ஒர்க் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஃப்ளாட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 30 இன்ச்சஸ் லென்த்தில் லாங்காக நல்ல ப்ராடாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல டாலருக்கு நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, டெய்லி சிம்பிளாக யூஸ் பண்ணாலும் சரி, ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு டிசைன் போட்டாலும் நல்ல ப்ராட் லுக்கில் இருக்கக்கூடிய pattern. 30 inches length, 990 plus shipping, 990 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 30 இன்ச்சஸ் நீங்கள் எந்த செயின் சென்ட் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து இன்ச்சஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரே டிசைன்லேயே 24 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ் எல்லா டிசைன்ஸுமே எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்கிறனால நீங்கள் கரெக்டாக அந்த இன்ச்சஸ் வந்து ப்ரைஸோடையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு தடவை இன்ச்சஸும் மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. அதான் டிஸ்பேட்ச் பண்ணும்போது கரெக்டாக எந்த ப்ராப்ளமும் வராது, கரெக்டாக சென்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ், கோல்டில் அதிகமாக எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய டிசைன்ஸ் வந்து அகைன் ஃபுல்லாகவே எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எந்த டிசைன் வேணும்னாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.